இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்குற விதமாக சைனா இந்திய பெருங்கடல்லையும் சரி அரபிக்கடல்லையும் சரி இவ்வளோ நாள் எவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை, அதாவது சைனாவுக்கு ஆதரவான நிறைய திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் நம்ம இந்தியா எந்த வகையில் அவங்களுக்கு பதில் கொடுக்கணுமோ இல்லை எந்த விதத்தில் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணுமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிலமையில தான் இப்போது பங்களாதேஷில் வச்சு இந்தியாவுக்கு செக் வைக்கிற விதமாக, பங்களாதேஷ்ன்றது இந்தியா மூணு பக்கமும் இந்தியாவால் சூழப்பட்ட ஒரு நாடு. அப்படி பங்களாதேஷில் ஒரு முக்கியமான போர்ட்டை பங்களாதேஷுக்கு ஆதரவாக நாங்கள் கட்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சீனா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால கூடிய சீக்கிரத்தில் இந்த போர்ட்டுக்கு சைனாவோட சப்மரைன்கள் சைனாவோட ஆதிக்கத்தை நிலைநாட்டுற மாதிரி வரும். இது இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய சிக்கல். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்தியாவை சுற்றி ட்ரையாங்கிள் ஆஃப் டெத்துன்ற ஒரு ட்ராப்பை இப்போ சீனா செட் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் ஆனது வெளியில் வந்திருக்கு. இந்த ட்ரையாங்கிள் ஆஃப் டெத்னா என்ன, அப்படி பங்களாதேஷில் சீனா என்ன தான் போர்ட்டை கட்டிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கு இதனால என்னெல்லாம் பிரச்சனைங்க வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். பங்களாதேஷில் இருக்க சித்தகாங் போர்ட். இந்த சித்தகாங் போர்ட்டை சைனா கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படி ஸ்ரீலங்காவில் ஹம்மன் தோட்டா போர்ட்டை லீஸுக்கு எடுத்து அங்கே நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த பங்களாதேஷில் இருக்க இந்த சிட்டகாங் போர்ட்டை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ப்ராஜெக்டில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ப்ராஜெக்ட் ஆனது இதோட நிற்காம இப்போது அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு அவங்களோட சப்மரைன் பேஸை ஒன்று இதே மாதிரி இப்போது சீனா பங்களாதேஷில் வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் 2013 கிட்டத்தட்ட ஒரு 300 மில்லியன் மதிப்பீட்டில் டைப் 035 டீசல் எலக்ட்ரிக் அட்டாக் சப்மரைனை இந்த சீனா கிட்டேருந்து வாங்குறாங்க. இந்த சப்மரைனானது சீனாவோட அதிநவீன சப்மரைனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 1990கள்லேருந்து அவங்களோட படைப்பிரிவுகளில் சர்வீஸில் இருக்க ஒரு பழைய சப்மரைன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த பழைய சப்மரைன்ஸை இந்த சீனா கொஞ்சமாக ரீஃபர்பிஷ் பண்ணி அதை கொஞ்சமாக அப்படியே பட்டி டிங்கரிங்கெல்லாம் பார்த்து இந்த பங்களாதேஷ் கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி பங்களாதேஷ்க்கு வந்த சப்மரைன்ஸ் நிறைய பிரச்சனைங்க வந்ததுலேருந்து அந்த சப்மரைனோட எஃபிஷியன்சி அந்த அளவுக்கு இல்லை, அந்த சப்மரைனில் 1000 பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சிக்கல்கள் இந்த சப்மரைனை சுற்றிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க பங்களாதேஷ்க்கு இந்த சப்மரைனை வச்சு இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சப்மரைன்ஸ்க்கு தேவையான டாக்கிங் ஃபெசிலிட்டி கூட இந்த பங்களாதேஷ் கிட்ட கிடையாது. அப்போதான் திரும்ப அவங்க சைனா கிட்ட அவங்களோட ஹெல்ப்பை கேட்குறாங்க. எங்களுக்கு இந்த சப்மரைன்ஸை நிறுத்தி வைக்கிற மாதிரியும் இந்த சப்மரைன்ஸை சர்வீஸ் பண்ணுற மாதிரியும் டாக்கிங் ஃபெசிலிட்டியோட ஒரு போர்ட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒரு போர்ட்டானது சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸில் கொஞ்சம் இருக்குது. இப்போ புதுசாக இன்னொரு போர்ட்டை இந்த பங்களாதேஷில் வச்சு இந்த சைனா இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கட்டுறதுனால இந்தியாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போது இந்த சப்மரைன்ஸ் இந்த டாக் பண்ணுற மாதிரி இங்கே கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல லாஜிஸ்டிக்ஸை சைனா எப்போ வேணால் மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுவுமே ஒரு வகையில் பங்களாதேஷ்கான ட்ராப் தான். ஹம்பன் தோட்டா போர்ட்டை பற்றி நல்லா தெரியும். அந்த போர்ட்டுன்றது சீனாவுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு போர்ட்டுக்கான திட்டத்தை அங்கே கொண்டு வந்து அதை டெவலப் பண்ணுற பேரில் சீனா உள்ளே வந்து அதில் எக்கச்சக்கமாக செலவு பண்ண வச்சு இலங்கை இன்னும் கடன் வாங்க வச்சு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கடனை நம்மளால் கொடுக்க முடியாதுன்ற நிலைமை இலங்கைக்கு தெரிய வரப்போ அந்த போர்ட்டை ஒட்டு மொத்தமாக ஒரு 100 வருஷம் லீஸுக்கு எழுதி வாங்கிட்டாங்க. இப்போ சீனாவே நினச்சாலும் இந்த 100 வருஷத்துக்குள்ளே அவங்களால அந்த போர்ட்டில் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க சீனா நினச்சாங்கன்னா அந்த போர்ட்டில் என்ன வேணால் செய்யலாம். தேவைப்பட்டால் ஒரு போர் சூழல் வந்துருச்சுன்னா அவங்களோட போர்க்கப்பல்களை கூட அங்கே டாக் பண்ணிக்கலான்ற நிலமை தான் இருக்குது. இதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த பங்களாதேஷ் போர்ட்டை சீனா மேபி ஃபியூச்சரில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ வரைக்குமே இந்த போர்ட்டுக்கான ஃபண்டிங் எல்லாம் சீனா கிட்ட தான் வந்துட்டு இருக்கு. அவங்களோட மேற்பார்வையிலுமே தான் நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி சீனாவோட இன்ஜினியர்ஸ் நிறைய பேரும் சீனாவோட ஆர்மி அஃபிஷியல்ஸ் நிறைய பேரும் இப்போ கட்டிக்கிட்டு இருக்க இந்த போர்ட்டில் இந்த சப்மரைன்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்காகவே பங்களாதேஷ்க்கு போயிருக்காங்க. ஆனால் இதை பற்றி பங்களாதேஷோட சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே எங்களோட நேவியை மாடர்னைசேஷன் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம் கீழே தான் வரும். இந்தியாவுக்கு இதனால எந்த ஒரு விதமான த்ரெட்டும் வராது, அதுக்கான அஷூரன்ஸை நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவுக்கு இதனால கண்டிப்பாக பிரச்சனை இருக்குன்னே சொல்லலாம். நான் இப்போ தான் சொல்லேன், இதில் லாஜிஸ்டிக்ஸை சீனா மூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் கூட இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வெறும் 2 சப்மரைனை தான் இவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷ் இந்த சீனா கிட்ட இருந்து. ஒரு 300 மில்லியன் மதிப்பிலான ப்ராஜெக்ட். ஆனால் ஃபியூச்சரில் கிட்டத்தட்ட 8லேருந்து 10 பில்லியன் மதிப்பீட்டில் இன்னும் நிறைய ஃப்ரிகேட்ஸையும் இன்னும் நிறைய சப்மரைன்ஸையும் இந்த சீனா கிட்ட இருந்து பங்களாதேஷ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான ஒப்பந்தம் எப்போ வேணால் இந்த 2 நாடுகளுக்கு நடுவில் கையெழுத்திடப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஸ்ரீலங்கா வச்சு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை இந்த பே ஆஃப் பெங்கால் ரீஜன்லையும் இந்தியன் ஓஷன் ரீஜன்லையும் சைனா கொடுத்துக்கிட்டே வராங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எப்போலாம் ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு மிசைலை நம்மளோட அப்துல் கலாம் ஐலாண்ட்லேருந்து ஒடிஷாலேருந்து லான்ச் பண்ணாலோ இந்த சைனாவோட ஸ்பை ஷிப்ன்றது ஸ்ரீலங்காவில் இருக்க இந்த ஹம்மன் தோட்டா போர்ட்டுக்கு வருது. அது நம்ம இந்தியா நினச்சா இப்போ வரைக்கும் எதுவும் பண்ண முடியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த போர்ட்டானது எங்களோட கண்ட்ரோலில் இருக்குது, நாங்கள் இங்கே வர்றது எங்களோட விருப்பம்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்க ஒரு போர்ட்டை வச்சு அந்த அளவுக்கு ஒரு கண்காணிப்பு வளையத்தை இந்தியாவுக்கு எதிராக சீனாவால் செயல்படுத்த முடியும்னா பங்களாதேஷுக்கும் ஒடிஷாவுக்கும் ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது. ஒருவேளை ஒடிஷாலேருந்து நம்ம ஏதாச்சும் ஒரு முக்கியமான மிசைல் டெஸ்ட்டோ இல்லை மிலிட்ரி சம்மந்தமான முக்கியமான ஏதோ ஒரு ஏவுகணை சோதனையோ பண்ணுறோம்னா இந்த பங்களாதேஷ் போர்ட்டை வச்சு 100% அக்யூரஸியோட இந்த மிசைல்ஸ் எல்லாத்தையுமே சீனாவால் ட்ராக் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி அரேபியன் சீலையும் இந்திய பெருங்கடல்லையும் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எதிரான போட்டின்றது ரொம்பவே அதிகமாயிட்டு வருது. ஆல்ரெடி சைனாவோட சப்மரைன்லாம் இந்திய பெருங்கடலில் அவங்களோட நடமாட்டத்தை அதிகமாயிட்டு இருக்காங்க. பே ஆஃப் பெங்காலில் மட்டும்தான் இவங்களோட கான்சன்ட்ரேஷன்ன்றது கம்மியாக இருந்தது. இப்படி பங்களாதேஷில் இந்த ப்ராஜெக்டை இவங்க பண்ணுறப்போ இன்னமும் இது அதிகமாகிடும். பே ஆஃப் பெங்கால்லையுமே ஒரே ஒரு இடம் மிச்சமாக இருந்தது பே ஆஃப் பெங்கால் மட்டும்தான். அதுலேயுமே சீனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது அதிகமாகிடும் சொல்லிட்டு நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதில் சீனாக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இந்த மலாக்கன் ஸ்ட்ரெயிட் தான். மலாக்கன் ஸ்ட்ரெயிட்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட அந்தமான் ஐலாண்டு இருக்குது. அந்தமான் ஐலாண்டில் ஆல்ரெடி நம்ம கிட்ட ஒரு ஏர்பேஸுமே இருக்குது. இந்த மிலிட்ரி பேஸை வச்சு நம்மளால் எப்படி ஒரு தாக்குதலையுமே இந்த மலாக்கன் ஸ்ட்ரெயிட்டை நோக்கி பண்ண முடியும், சீனாவை நிலக்குலைய வைக்க முடியும். அப்படி இருக்கப்போ இந்த அந்தமானுக்கு ஆப்போசிட்டாக, அந்தமானுக்கு செக் வைக்கிற விதமாக மேபி இந்த பங்களாதேஷோட இந்த போர்ட்டை சைனா யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். இது ட்ரையாங்கிள் ஆஃப் டெத்துன்ற ஒரு கான்செப்ட்குள்ளே வரும். ஏற்கனவே பாகிஸ்தானில் குவாடர்ன்ற ஒரு துறைமுகத்தை சீனா தான் ஒட்டுமொத்தமாக எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இது அரேபியன் சீல. அப்படியே கீழே வந்தோன்னா ஸ்ரீலங்காவோட ஹம்பந்தோட்டா போர்ட், இதுலேருந்து பங்களாதேஷை கனெக்ட் பண்ணோன்னா இப்போ இருக்க சிட்டகாங் போர்ட். இது மூணுமே இந்தியாவை சுற்றி வளைக்க விதமாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இதை தான் ட்ரையாங்கிள் ஆஃப் டெத்துன்னு சொல்கிறாங்க. இது மூணுமே எப்போ வேணால் இந்தியாவுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய பேசஸ் இருந்தாலும், நம்மளோட பேட்ரோலை அதிகப்படுத்தினாலும், சைனா ஒரு திடீர் தாக்குதல் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா இந்த போர்ட்ஸை அவங்க எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் அந்த இடத்துல லாஜிஸ்டிக்ஸை மட்டும்தான் நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம், ட்ரேடிங்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சைனா சொன்னாலும், என்றைக்குமே எதிரி நாட்டை நம்ம அவ்வளோ சீக்கிரம் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. எதிரி நாட்டை எந்த ஒரு சூழ்நிலையும் நம்பிடக்கூடாது. எப்போ வேணாலும் இந்த பேசஸ் ஆனது நமக்கு எதிராக திரும்பலாம். சரி, இதை கவுண்டர் பண்ணுற விதமாக இந்தியா ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானோட இந்த ஒரு போர்ட்டை கவுண்டர் பண்ணுற விதமாக ஆல்ரெடி ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் நிறைய போர் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இந்த போர்ட் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா, அதாவது ஈரானுக்கு இந்தியாவுக்கும் நடுவில் இந்த ஒரு திட்டம் மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா பாகிஸ்தானை அது கவுண்டர் பண்ண மாதிரி ஆயிடும். இப்போ இலங்கைக்கு வருவோம். இலங்கையில் இருக்க இந்த போர்ட்டை நம்ம எப்படி, ஹமந்தோட்டா போர்ட்டை எப்படி கவுண்டர் பண்ணோம்னா, அதுக்கு நம்ம கிட்ட இருக்க சுப்பீரியரான ஒரே ஆப்ஷன் தஞ்சாவூர் ஏர்பேஸ். இந்த தஞ்சாவூர் ஏர்பேஸை பற்றி நம்ம ஒரு தனி வீடியோலேயே பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி சவுத் இந்தியாவை காப்பாற்ற போகிற ஒரு பேஸ் தான் இந்த தஞ்சை ஏர்பேஸ் தான். இந்த தஞ்சை ஏர்பேஸில் நம்ம ஆல்ரெடி Su-30 MKI வகை விமானங்களை நிறுத்தி வச்சிருக்கோம். இதை சும்மா நிறுத்தி வச்சில்ல, இது எல்லாத்துலேயுமே பிரம்மோஸோட ஏர் லான்ச்டு வெர்ஷனை இன்டகிரேட் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கோம். இந்த விமானங்கள் நினச்சதுன்னா ஒட்டுமொத்த ஸ்ரீலங்காவையுமே ஒன்றுமே இல்லாமல் ஆக்க முடியும். ஏன் ஸ்ரீலங்காவை நோக்கி வர எந்த ஒரு சீனாவோட கப்பலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியும். சரி, அடுத்ததாக பங்களாதேஷோட இந்த போர்ட், பங்களாதேஷோட இந்த போர்ட்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட இப்போதைக்கு INS Vikrant இருக்குது. இந்த INS விக்ராந்தை வச்சு நம்ம ஒட்டுமொத்த பங்களாதேஷ், என்னதான் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே அதிகமாக இருந்தாலும், எப்படி 1971 வாரில் நம்ம ஒரே ஒரு ஏர்கிராஃப்ட் கரியரை வச்சு ஒட்டு மொத்தமாக இந்த பே ஆஃப் பெங்காலை முடக்கணுமோ பங்களாதேஷ்க்கு, அதாவது அன்னைய ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு எந்த உதவிகளும் போகாமல், அதே மாதிரி இப்போ நம்மளோட ஏர்கிராஃப்ட் கரியரை வச்சு மேபி பங்களாதேஷ் இந்தியாவுக்கு எதிராக திரும்பினாங்கன்னா அவங்கள மொத்தமாக கவுண்டர் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு பங்களாதேஷில் சைனா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக்கிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு உண்மையிலேயே நல்லது இல்லாத ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக வருது, மறைமுகமாக இந்தியாவுக்கு ஒரு ப்ரெஷரை பில்ட் பண்ணிவிடும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் சைனா எந்த விதமான போர்ட்ஸை உண்மையிலேயே வெறும் லாஜிஸ்டிக்ஸாக தான் யூஸ் பண்ணுவாங்களா, இந்த எல்லாமே இந்தியா எப்படி கவுண்டர் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.